எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட நெயில்ஸை வச்சு உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்னன்றதை பார்ப்போம். உங்களோட நெயில்ஸில் வந்து வெர்டிக்கலில் வந்து கோடு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அயன் டெஃபிஷியன்சி வரப்போகுது, அனீமியா வரப்போகுதுன்னு அர்த்தங்க. அடுத்தது ஸ்பூனோட நெயில் மாதிரி இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு அயன் டெஃபிஷியன்சி இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது ப்ளூ பர்பிள் கலரில் இருந்ததுன்னா உங்கள் உடம்புல வந்து ரத்தம் பத்தலைன்னு அர்த்தங்க. அடுத்தது இன்டென்டட் நெயில்ஸ், அதாவது அந்த மாதிரி நெயில்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அடுத்தது ஒயிட் கலரில் நெயில் இருந்தது அப்படின்னா உங்களோட லிவரு, கிட்னி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்குதுன்னு அர்த்தம். அதோட ஜிங்க்கும் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அடுத்தது பல்ஜுடு நெயில் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட உடம்புல ஆக்சிஜன் லெவல் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தங்க. அடுத்தது எல்லோ கலரில் உங்கள் நெயில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரப்போகுது. அடுத்தது யூரின் இன்ஃபெக்ஷன் வரப்போகுதுன்னு அர்த்தங்க. அடுத்தது டார்க் வெர்டிக்கலில் உங்களோட நெயில்ஸ் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு விட்டமின் டி, விட்டமின் 12 எல்லாமே குறைய போகுது அப்படின்னு ஒரு அர்த்தங்க. அடுத்தது பிரிட்டில் நெயில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கால்சியம், புரோட்டீன், விட்டமின் சி இதெல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட உங்களுக்கு வந்து இந்த நெயில்ஸ் வந்து மாற்றத்தினால உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு இதெல்லாம் சாப்பிட்டு உங்கள் உடம்ப சரி பண்ணிக்கலாம். Thank you.